நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள். இஸ்ரேலில் நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. நீங்கள் TAMIL இல் இந்த போட்டோக்களை பார்த்தால் தெரியும், மிக அதிகப்படியான யூதர்கள் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக. நெதன்யாகு வேண்டாம், ஏனெனில் அவர் யூதர்களுக்கு எதிராக செயல்படுகின்றார், யூதர்களை கொல்லுகின்றார், ஆகவே இது வேண்டாம். யூதர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக நெதன்யாகு இருக்கிறார். தன்னுடைய அரசியலுக்காக இவர் தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றார் என்பதுதான் இப்பொழுது யூதர்கள் மத்தியில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருக்கிறது. அவரை வெளியேற்ற வேண்டும் என்றே அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மிகப்பெரிய போராட்டங்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் மிகப்பெரிய அதிர்வாக இது இருக்கிறது. என்னவெனில், நெதன்யாகுவுக்கு எதிரான வழக்குகள் தற்பொழுது அவரது கழுத்தை இறுக்க தொடங்கி இருக்கின்றன. இரண்டு வாரத்தில் இரண்டு நாட்கள் அவருக்கான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன, ஊழல் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சூழ்நிலையில் ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள், அதாவது அடிப்படைவாத யூதர்கள் என்று குறிப்பிடலாம், அவர்கள் தொடர்ச்சியாக நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். ஒன்று என்னன்னா, ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் அவர்கள் அவர்களுடைய வணக்கஸ்தலங்களுக்கு போவார்கள், அதோடு அவர்கள் படிப்பார்கள். அவர்கள் வித்தியாசமானவர்கள். என்னன்னா, இந்த கருப்பு தொப்பி போட்டு இந்த முடியெல்லாம் வளர்த்து இருப்பார்கள். அவர்கள் வந்து அடிப்படைவாத யூதர்கள், யூத மதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய குறிக்கோள். அவர்கள் கல்வி கூடமும் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களோடும் அவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வார்கள், அதுக்கு மேல போக மாட்டார்கள். ஆனால் இப்ப என்ன பிரச்சனைனா, அவர்களை கட்டாய இராணுவத்தில் சேர வேண்டும் என்று நெதன்யாகு அழைப்பு விடுத்திருக்கிறார். அமைச்சரவையில் இதை போட்டிருக்கின்றார். ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்ப ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுடைய ஆதரவு இல்லாமல் அவர் இந்த ஆட்சியிலே நிலைக்க முடியாது என்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையும் இருக்கிறது. அவர்களுடைய வாக்குகள் மிக முக்கியமானவை. அவர்களை எதிர்த்து விட்டு இவர் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே இந்த போராட்டங்கள் இஸ்ரேலில் வெடித்திருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. எருசலேமில் பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் இராணுவ படையில் சேர எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். சேருங்கோ சேருங்கோ என்று நெதன்யாகு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் சேர முடியாது, நாங்கள் கல்வியும் யூத மதத்தை நாங்கள் பின்பற்றுவதும் தான் அவர்களுடைய தங்களுடைய குறிக்கோள் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான தீவிர ஆர்த்தடாக்ஸ் ஆண்கள் ஜெருசலேம் நகர மையத்தில் ஒரு கருப்பு கடல் போல இருந்தது. ஏன்னா அவர்கள் கருப்பு உடுப்பு தான் உடுப்பார்கள். கருப்பு கடல் போல அமர்ந்து அவர்களை இராணுவத்தில் சேர்க்கும் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவர்கள் பாடினார்கள், கைதட்டி சிறைக்கு செல்வது நல்லம் என்று கூறும் பதாதைகளை ஏந்தி அவர்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. நெதன்யாகுவை வீட்டுக்கு அனுப்புங்கள் என்பதுதான் அவர்களுடைய திட்டம்.
இப்ப தீவிர ஆர்த்தடாக்ஸுக்கு வழங்கப்பட்ட ஏற்கனவே அவர்கள் இராணுவத்தில் சேர தேவையில்லை என்று அவர்களுக்கு ஒரு விலக்கு அளிக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஆழமான பிளவுகள் இஸ்ரேலிய சமூகத்தில் ஏற்பட்டிருக்கின்றன. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்துக்கு மிகவும் கடுமையான அச்சுறுத்தலாக இது வெளிப்பட்டிருக்கிறது. பதட்டமடைந்த நெதன்யாகு தனது அரசாங்கத்தை எவ்வாறாவது செல்ல வைக்க தீவிர ஆர்த்தடாக்ஸ் கட்சிகளை அவர் நம்பி இருக்கின்றார். என்னன்னா இப்ப இருக்கின்றது ஒரு அந்தரத்துல தொங்கிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம். ஆனால் தீவிர ஆர்த்தடாக்ஸ் இஸ்ரேலியர்களை இராணுவ சேவையிலிருந்து நிரந்தரமாக விலக்குவதற்கான சட்டத்தை இயற்றுவதற்கான அவர்களின் முயற்சிகள் அவரது அரசாங்கத்தை மூழ்கடித்து முன்கூட்டியே தேர்தலை தூண்டக்கூடும் என்ற ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது. அப்ப தேர்தல் என்று வரும்பொழுது அவர் உடனடியாக காசா மீது தாக்குதல் நடத்த துவங் துவங்குவார். அவருக்கு என்ன பிரச்சனை வருதோ உடனடியாக முஸ்லிம்களை கொல்வதற்கான முயற்சிகளைத்தான் அவர் மேற்கொள்வார். ஜெருசலேம் நுழைவாயிலில் உள்ள முக்கிய நெடுஞ்சாலையை இஸ்ரேல் மூடிவிட்டது. இரண்டாயிரத்துக்கும் அதிகமான இராணுவத்தினரை நிறுத்தி இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான தீவிர ஆர்த்தடாக்ஸ் ஹரேதீன்கள் தெருக்களில் திரண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலான அமைதியான போராட்டத்தில் அவர்கள் ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு. ஒரு டீனேஜர் ஒருத்தர் போராட்டத்திற்கு அருகிலே கட்டுமானத்தில் இருந்த கட்டிடத்தில் இருந்து விழுந்து அவர் இறந்து விட்டார் ஆஹ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இன்னும் போராட்டம் பெரிதாக வெடித்திருக்கிறது. இந்த போராட்டம் முழு நகரத்தையும் முடக்கி இருக்கிறது. சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன, பொது போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் யார் என்று பார்த்தால் இஸ்ரேலின் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் மதரசாக்கு போறது, படிக்கிறது, வருவது இப்படித்தான் இருக்கும். மத கல்லூரிகளில் முழுமையாக படிப்பது அவர்களின் மிக முக்கியமான கடமை என்று அவர்கள் நம்புகின்றார்கள். ஆகவே அவர்கள் இராணுவத்துக்கு போறது, கொல்றது, இந்த நெதன்யாகுவினுடைய அந்த தீவிர வலதுசாரி தன்மையை அவர்கள் எதிர்க்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் நிறுவப்பட்டதிலிருந்து இந்த பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது. இப்ப அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? அவர்கள் அவர்கள் இந்த அறிஞர்கள், அந்த அந்த மிகப்பெரிய மார்க்க அறிஞர்கள் இருக்கிறார்கள் தானே, அப்ப அவர்கள் வந்து சொல்கின்றார்கள், இராணுவத்தில் நாங்கள் சேர மாட்டோம், ஏனையவர்களை தேவையில்லாமல் கொல்ல மாட்டோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அதுக்கு பிறகு என்ன விஷயம் என்ன, மீண்டும் மீண்டும் அவர்களை இராணுவத்தில் சேர சொல்லி சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் இராணுவத்தில் சேர மாட்டார்கள். கட்டாய இராணுவ சேவையிலிருந்து விலக்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது ஆழமான பிளவை மீண்டும் ஏற்படுத்தி இருக்கிறது. இவர்கள் போய் சாக மாட்டார்கள். இப்ப சாதாரணமானவர்களா போய் சாவது, ஆஹ் இந்த யுத்தத்தில் போய் தாங்கள் உயிரை கொடுப்பது என்கின்ற ஒரு பெரும் பிளவு அதற்குள் ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட போர் ஆரம்பித்ததிலிருந்து ஒரு தகவல் சொல்லுது, தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட ஐடிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்கின்றது. ரிசர்வ் வீரர்கள் நூற்றுக்கணக்கான நாட்கள் அவர்கள் அங்கு பணியாற்றி இருக்கின்றார்கள் என ரெண்டு வருஷம் மாறி மாறி பணியாற்றி இருக்கின்றார்கள். இன்னும் பாதுகாப்புக்காக அதிகமான இராணுவத்தினர் தேவைப்படுகின்றார்கள் என்று இராணுவம் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை விடுக்கிறது. இதுல வந்து ஆயிரக்கணக்கானவர்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு இராணுவ தட்டுப்பாடு இருக்கிறது. இவர்களையும் சேர்க்க சொல்லி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இராணுவத்தினர் குறிப்பிடுகின்றார்கள், ஒத்தடெக்ஸையும் சேரும், ஏன் அவர்களை வந்து விலக்கி வைத்திருக்கிறீர்கள் என்று. ஆகவே இராணுவத்தில் பணியாற்றி பணியாற்றுவதற்கு கடுமையான எதிர்ப்பு ஒத்தடெக்ஸில் இருந்து வருகிறது. ஆஹ் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், நாங்கள் இதில் சேர மாட்டோம். முழு விஷயம் என்னன்னா, எங்கள் யூத மதத்தை தக்க வைத்துக் கொள்வதை தடுக்கும் ஒரு திட்டம் தான் நெதன்யாகுவினுடைய வஞ்சக திட்டம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். எங்களுடைய இளைஞர்களை நாங்கள் அனுப்ப ஒப்புக்கொள்ள போவதில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். முழு நேரமா நாங்க படிக்க வேணும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே அவர்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களை மத ரீதியாக அழிக்க விரும்புகின்ற நெதன்யாகுவின் அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய சவாலாக அவர்கள் இருக்கின்றார்கள். தற்பொழுது கோடை காலத்திலே இன்னும் ஒரு முன்மொழியப்பட்ட சட்டம் வருகிறது. ஆகவே அவர்கள் அதனை ஏற்க தயாராக இல்லை. எவ்வாறாவது தேர்தல்கள் அடுத்த நவம்பரிலே திட்டமிடப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது நெதன்யாகுவுக்கு இவ்வாறான நெருக்கடி கொடுத்தால் அடுத்த சில மாதங்களில் முன்கூட்டியே தேர்தல்கள் நடத்த வேண்டிய கட்டாயம் வரும். ஆகவே நெதன்யாகு தன்னுடைய பெரும்பான்மையை இழந்து விடுவார் என்றே தற்பொழுது அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் போராட்டத்திற்கான தூண்டுதல் ஒவ்வொரு நாளும் மக்களை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறது. நெதன்யாகுவினுடைய சொந்த கட்சி ஆஹ் சொந்த கட்சியிலேயே அவருக்கு எதிரான பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஏதாவது ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும் பொழுது நெசட்டிலே உடனடியாக அவர் யுத்தத்திற்கு போவார். யூத மக்கள் கொள்கை நிறுவனத்தின் துணைத் தலைவரும் ஹரேடி பிரச்சனைகள் குறித்த நிபுணருமான ஷூகி பிரைட்மன் என்ன சொல்றான்னா, இந்த மக்களை தாங்கள் இராணுவத்திற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். தற்போதுள்ள சூழ்நிலையில் அவருக்கு எதிரான ஊழல் வழக்குகள் அவருடைய கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த சூழ்நிலையிலே இன்னும் ஒரு விஷயத்தை அவர்கள் இங்கே தூண்டி விடுகின்றார்கள். அலக்சா மசூதியின் மசூதியை முழுமையாக இஸ்ரேலிய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர, இப்ப ஜோர்தான கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, இஸ்ரேலிய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆதிக்க அல்-அக்ஸா மசூதி வளாகத்தின் மீது இஸ்ரேலிய ஆதிக்கத்தை மேலும் உறுதிப்படுத்த முயலுகின்ற சர்ச்சைக்குரிய தீர்மானத்தை அறிமுகப்படுத்த அவர்கள் தயாராகி வருகின்றார்கள். ஆகவே ஏதாவது ஒரு பிரச்சனை திரும்ப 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 இருக்க வேண்டும் என்று நெத்தன்யாகு விரும்புகின்றார். அவரை எவ்வாறாவது அகற்றிவிட்டு இந்த இந்த அரசாங்கத்தை மீள ஒரு தேர்தல் ஒன்று வைத்து புதிய அரசாங்கம் வர வேண்டும் என்று ஒத்தடாக்ஸ் யூதர்களும் வல வலதுசாரிகளும் தற்பொழுது நினைக்கின்றார்கள். ஏன்னா இப்ப சமாதானத்துக்கு போனதே ஒரு பெரும் குற்றம் போல அவர்கள் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில அவர் சமாதானத்துக்கு மன உறுதியோடு போகவில்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. இப்ப இருக்கின்ற நேரத்துல அல் அக்ஸாவை அந்த மசூதியை அப்படியே இஸ்ரேலியுடைய கட்டுப்பாடுகள் எடுக்கணும், ஆர்த்தடாக்ஸ் யூதர்களை இராணுவத்தில சேர்க்க வேண்டும். இவ்வாறான பிரச்சனைகள் அங்கு மிகப்பெரிய தாக்கத்தை அவர்களுக்கு அவருக்கு ஏற்படுத்தி நெதன்யாகுவுக்கு ஏற்படுத்தி வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே பலஸ்தீனியர்கள் ஒரு பக்கம் இறந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய ஒலிவ் மரங்கள் வெட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. தற்போதைய சூழ்நிலையிலே பலஸ்தீனியர்கள் வாழ வழி இல்லாமல் பதறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான நிலைமையில் நெதன்யாகுவை அகற்றச் சொல்லி இவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். இப்ப இந்த போராட்டம் விரிவடைந்து முழு இஸ்ரேலுக்கும் இந்த போராட்டம் செல்லக்கூடிய அபாயம் இருக்கிறது. எனவே நெதன்யாகு மிகப்பெரிய சிக்கலில் தற்பொழுது மாட்டுப்பட்டிருக்கின்றார். ஊழல் வழக்குகள் அவருடைய கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கின்றன. ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர் மீள முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதுதான் தற்போதைய செய்தி. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம். நன்றி நண்பர்களே.